ஆக்சுவலாக இந்த படம் நான் ஆரம்பிக்கும் போது எனக்கு இதில் நடிக்கிற ஐடியா இல்லை ஒரிஜினலாக பார்த்தேன் அதனால் என்ன பண்ணால் ஸ்கிரிப்ட் பண்ணும்போதே வந்து மேல் கேரக்டர் ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு அப்படி தான் நம்ம ஆரம்பித்தேன் நான் ஸ்கிரிப்ட் ஃபுல்லாக முடிக்கும் போது ஆக்சுவலி ஒரிஜினலாக வந்து ஒரு ஹீரோ தான் நடிக்கிறதா இருந்துச்சு அவர் யாருன்னு தெரியும் மிஸ்டர் விஜய் சேதுபதி பட் கொஞ்சம் டேட் கொஞ்சம் சின்ன இஷ்யூ ஆச்சு அவரும் ரொம்ப ஃபீல் பண்ணார் நான் ஏன்னால் அந்த குறுகிற காலத்தில் என்னவர் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோம் வி ஆர் போத் லுக்கிங் ஃபார்வர்ட் ஒர்க் வித் ஈச் அதை பட் சின்ன ஒரு டேட் கிளாஷாக இருந்துச்சு அந்த டேட்டு மாற்றினா இங்கே இருக்கிற எல்லா ஆர்டிஸ்டும் ஆல்ரெடி நான் டேட் வாங்கி வச்சிட்டேன் ஃபைனல் பண்ணுறதுக்கு ஸோ டேட் மாற்ற முடியாத ஒரு சுச்சுவேஷனாக இருந்துச்சு அதனால் டக்குன்னு ஆராயிக்கும் போது என்னால் வேற ஹீரோ தேட முடியாத சுச்சுவேஷன் அதனால் நானே பண்ணிட்டேன் இன்னொன்று ப்ரொடியூசர் ஏசி சண்முகம் சார் வந்து அதில் கொஞ்சம் பர்ஃபெக்ட் ரொம்ப பர்டிகுலராக இருந்தார் ஏன்னா அரண்மனைங்கிறது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஃபேன்சைஸ்லேயும் இப்போ இங்கே மட்டும் இல்லாமல் மற்ற லாங்குவேஜ்லேயும் போகும்போது அங்கே எல்லாத்துலேயும் ஒரு காமன் ஃபேஸ்தான் நான் இருந்தேன் ஸோ இந்த படத்தில் அந்த அந்த பப்ளிசிட்டியில் நான் இல்லைன்னா அது தப்பாக இருக்கும்ன்ட்டு எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க ரைட் ஃப்ரம் மை அதர் லாங்குவேஜ் பையஸ் சேர்ந்து தயாரிப்பாளர் ஏசி சனு சார் ஏசிஎஸ் அருண் குமார் சார் எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க ஸோ அதனாலேயும் ஒரு காரணம் ஸோ அதனால தான் இன்னொரு மேல் கேரக்டர் இல்லை பட் எனிவே வந்து இது ஒரு ஃபீமேல் சென்ட்ரிக் மூவி தான் அரண்மனை ஸோ மோர் தென் ராஷிகன்னா அண்ட் தமன்னா வந்து அதை மோர் தென் அதை வந்து கரெக்டாக இது பண்ணிட்டாங்க சுந்தர் சார் ட்ரெய்லர் நல்லா இருக்கு ரொம்ப கிராண்டியராக இருக்குது வாழ்த்துக்கள் மற்ற மூணு பாட்டோட இதில் என்ன சார் ஸ்பெஷல் சிஜி தவிர என்ன கண்ட் சார் மற்ற படம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த எனிமிட்டி நான் பிளே ஸ்பீச்ல சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எனிமிட்டி பேஸ் பண்ணி தான் இருந்துச்சு இப்போ ஃபஸ்ட்டு படத்தில் பார்த்தீங்கன்னா அன்சிகா கேரக்டர் பார்த்தீங்கன்னா அவங்க காதல் நிறைவேறதுக்கு முன்னாடியே கொண்டுருவாங்க ஸோ அதனால் வர்ற ஒரு இது செகண்ட் பார்ட்டில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்சிகா வந்து அவங்க குடும்பத்துக்கு அகேன்ஸ்டாகவே ரிவெஞ்ச் எடுப்பாங்க தேர்ட் பார்ட்டில் ஆண்ட்ரியா வந்து அவங்க குழந்தைக்கு வாழ்வு கொடுக்க முடியாமல் செத்துருவாங்க அந்த வெஞ்சன்ஸுக்கு வந்து ரிவெஞ்ச் எடுப்பாங்க மாதிரி ஒரு பெர்சனல் வெஞ்சன்ஸ் வச்சு தான் அந்த மூணு பார்ட்டு இருந்துச்சு பட் இந்த பார்ட் அப்படி இருக்காது நான் ஸ்பீச்சில் சொன்ன மாதிரி ஒரு ஒரு வேறு ஒரு பேக் ட்ராப்பில் அந்த கதையை சொல்லியிருக்கோம் அது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருக்கும் ஒரு ஒரு அந்த மாதிரி ஒரு கெட்ட சக்திக்கும் ஒரு தாய்க்கும் நடக்கிற ஒரு போராட்டம் மாதிரி அந்த படத்தோட பேச வரும் ஸோ அந்த விஷயத்தில் வந்து டோட்டலாகவே நீங்கள் அரண்மனை ஒன் டூ த்ரீ பார்ட்டுக்கும் ஃபோருக்கும் பெரிய கான்ட்ராஸ்ட் இருக்கும் நான் நம்புறேன் அதாவது நாங்கள் நம்பி எடுத்துருக்கோம் ஆடியன்ஸ் பார்த்து அது சொல்லணும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கான்ட்டு அந்த நம்பிக்கை எடுத்துருக்கோம் ஃபுல்லாகவே ஒரு வித்தியாசமான அரண்மனை நீங்கள் பார்க்கலாம் விஷுவலாக இன்றைக்கி எல்லாருமே நாங்கள் க்ரீன்ல உக்காண்ட்ருக்கோம் அது காரணமே பார்த்தீங்கன்னா அந்த படம் ஃபுல்லாகவே வந்து ஒரு க்ரீனரியா அதாவது ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு ஊர் காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு அரண்மனை காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷன் காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு கோயில் ஃபுல்லாகவே அந்த க்ரீன் பேக்ராப்பில் இருக்கும் ஸோ அதனால தான் அந்த சிம்பு அந்த ஒரு சிம்பாலிக்காக தான் அதெல்லாம் க்ரீனில் இருக்கும் ஸோ இட்லி ஒரு விஷுவலாகவும் ரொம்ப பிரமாண்டமாக இருக்கும் ஸ்கிரிப்ட் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சேஞ்ச் இருக்கும் சார் அது ப்ரீவியஸ் படம் தான் அந்த தைரியத்தை கொடுக்குது அதை நான் அப்ளை சொன்ன மாதிரி ஃபஸ்ட் பார்ட் ஒன்னு தான் வந்து செகண்ட் இருக்கிற தைரியத்தை கொடுத்துச்சு அதே மாதிரி தான் அடுத்தடுத்த பார்ட்டும் ஈவன் பார்ட் த்ரீ கூட பார்த்திங்கன்னா ஒரு டெலிகாஸ்ட் ஆகும்போது கூட வந்த எல்லா ப்ரீ அதாவது சோ கால் ஹிப் மூவிஸ் தான் கூட வந்துச்சு அந்த படங்கள்லாம் சேர்த்தி வாங்கின டிஆர்பியை விட அரண்மனை த்ரீ வந்து அதிக நம்பர் வாங்கி கொடுத்துச்சு ஸோ அந்தளவுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃப்ரான்ச்சைஸாக இருந்துச்சு ஸோ அந்த சக்ஸஸும் இப்போ நான் எங்கே போனாலும் என்ன நான் அதிகமாக எதிர் நான் ஃபேஸ் பண்ணுற கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா அடுத்த அரண்மனை எப்போன்னு தான் கேட்பாங்க எஸ்பெஷலி லேடிஸு குழந்தைங்க சின்ன பசங்க எல்லோருமே கேட்பாங்க ஸோ அதுவே ஒரு பெரிய ஒரு விட்டமின் டானிக் மாதிரி இருந்துச்சு ஸோ தட் இஸ் த ரீசன் ஃபார் த ஃபோர் கேட்க நல்லா தான் இருக்குது அப்படி இல்லை ஆக்சுவலி நடுவில் நிறைய படம் பண்ணிட்டு தானே சார் இருக்கேன் நீங்கள் ஒரு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரண்நயன் ஒன்று வந்து ஐ திங்க் டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் வந்துச்சு இப்போ டூ டுவெண்ட்டி ஃபோரில் வந்து ஃபோர்த் பார்ட் வருது இதுக்கு நடுவில் நான் ஒரு கிட்டத்தட்ட இப்போ ஏழு எட்டு படத்துக்கு மேலே நான் பண்ணியிருக்கேன் கலகலப்பு பண்ணேன் தீய வேலை செய்யும்போது நிறைய படங்கள் நான் பண்ணியிருக்கேன் பட் நீங்கள் கேட்குறது அது ஒரு வகையில் அரண்நாயகன் வந்து ஒரு ரொம்ப ஒரு வசதியான ஃப்ரான்ச்சைஸ் உண்மையை சொல்ல போனால் எனக்கு வந்து நான் யார் வாசலையும் போய் எந்த படத்துக்காக யார்ட்டையும் போய் நின்னதே கிடையாது நான் என்ன நம்பி படம் எடுக்கிறேன் எனக்கு பிடிச்சவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறேன் அப்படி இருக்கும்போது வந்து அரண்மனை வந்து எனக்கு ரொம்ப ஒரு கம்ஃபர்ட்ஃபுல்லாக இருக்குது நீங்கள் சொன்ன மாதிரி அடிஷ்னல் அட்வான்டேஜஸ் ராணிகள் இருக்காங்க அரண்மனை அதான் உனக்கு இருக்கிற முன்னாடி இருக்கிற பெரிய சவால் என்னென்னா நான் ஏற்கனவே சொன்னது தான் நான் தடையாக வந்து ரஜினி சார் படம் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்போ வந்து நான் நினச்சிங்க மனசில் இருக்கிறதுலே ஈஸி வந்து ரஜினி சார் வச்சு படம் பண்ணுறது தான் என்ன ஒரு நாலு ஃபைட் வேணும் கமர்ஷியல் விஷயம்லாம் வேணும் படம் பண்ணிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன் பட் ரஜினி சார் படம் கமிட் பண்ணி நான் பண்ணும்போது தான் தெரிஞ்சுது அது எவ்வளோ கஷ்டம்னு ஏன்னா ரஜினி சார் வச்சுட்டு அவர் ஃபார்முலா தாண்டி வெளியில் வர முடியாது ஆனால் அதே மாதிரி பண்ணாமல் இன்னும் கொஞ்சம் பெருசாக பிரமாண்டமாக வித் அவர் பண்ண மாதிரி பண்ணணும் ஆனால் வேறு மாதிரி பண்ணணும் இது வந்து ஒரு பெரிய சவால் ரொம்ப கஷ்டப்பட்டோம் அதே தான் அரண்மனை சீரீஸும் அரண்மனை சீரீஸில் பார்த்தீங்கன்னா மக்கள் எதிர்பார்க்குற விஷயம்லாம் நிறையா இருக்குது அதெல்லாம் இருக்கணும் ஆனால் அவங்க எதிர்பார்க்கறதுக்கு மேலே இருக்கணும் ஒரு மாதிரி இருக்கணும் ஆனால் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது அது ஒரு மாதிரி இருக்கிற விஷயத்தில் முக்கியமான விஷயம் என் ஒய்ஃபும் கூட ஒரு சென்டிமெண்ட்டாக வந்து இன்னொன்று அவங்க என்னோடய படத்தில் கெஸ்ட் ஹோல் நடித்த படம் என் படம் நட ஹீரோ நடித்த படம் ஆகட்டும் கெஸ்ட் ஹோல் நடித்த படம் எல்லாமே வந்து நல்லா வெற்றி பெற்றுக்கு ஸோ அதுவும் ஒரு வீட்டில் சொல்லி பயன்படுத்துவாங்க ஸோ இதெல்லாம் ஒரு முக்கியமான காரணம் மிஸ் தமிழனா தமிழ்நா வாட் மேட் யூ சூஸ் திஸ் ரோல் தமிழ்நா ஹியர் வாட் மேட் யூ சூஸ் திஸ் ரோல் டிஸ்கிரிப்ட் ஐ மீன் definitely one was Sundar சிஸ் ஆர் uh, directing this film. பிகாஸ் வீவ் டன் ஆக்ஷன் டுகெதர் பிஃபோர் அண்டு இந்த கதையை கேட்கும்போது ஐ ஜஸ் ஃபெல்ட் இட் வாஸ் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் அண்டு சுந்தர் சீஸோ சொன்ன மாதிரி நாங்கள் படம் எடுக்கும்போது ஒரு கம்ஃபர்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம் and uh, sir could I actually I, I think he's one person confident confidenta solo that even if i don't hear the script i know that sir or a nalla padam um, nalla entertaining format and i think that has been my core reason for being in the movies நீங்கள் எந்த விஷயம் சொன்னாலும் அது என்டர்டெய்னிங் இல்லைன்னா அது ஆடியன்ஸ்க்கு கரெக்டாக சேர முடியாது ஸோ ஐ திங்க் ஹீ சம்படி ஹூ அண்டர்ஸ்டாண்ட்ஸ் இஃப் யூ வாண்ட் டு ஆக்சுவலி டெல் அ குட் ஸ்டோரி ஹவு டு மேக் இட் என்டர்டெய்னிங் பட் ஆல்சோ ஆல்சோ சே சம்திங் வித் இட் ஸோ டெஃபினெட்லி இட் வாஸ் சுந்தர் சி சார் ஐ மீன் இட் வாஸ் வெரி ஈஸி டு திங்க் there is a lot of physicality in the film but it's not uh, what usually comes under the uh, um, understanding of stunts uh, it's more uh, the challenge here was more uh, more emotional for sure uh, sir kurta character uh, na um, ke ke, uh, time and i think that was very important that i should understand the character properly before i play it and um, ஐ ஜஸ்ட் கேவ் இட் மை பெஸ்ட் அண்ட் கேவ் இட் அ பீஸ் ஆஃப் மை ஹார்ட் ஸோ ஸோ பட் ஐ ஆம் வெரி தேங்க்ஃபுல் டு சுந்தர் சி சார் ஃபார் கிவிங் மீ திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி பிகாஸ் ஐ ஆம் ஷோர் திஸ் இஸ் டெஃபினெட்லி கோயிங் டு பி மை பெஸ்ட் அதுக்கு என்ன அதுக்கு சென்சாரில் நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க போயிட்டு ஏன்னா கவுனமணி சார் ஒரு நேரத்தில் வந்து டே கோமிடி தலையோ அந்த தலையாக அந்த தலையாக சொன்னார் எல்லாம் சிரித்தோம் இப்போ டே என்னாலே அது சென்சார்ன்றாங்க அதை நீங்கள் முதல கரெக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக தேங்க் யூ சுந்தர் சி சார் இந்த பேய் படத்துல பெரும்பாலும் உலக லெவலில் கிளாமரே இருக்கவே இருக்காது ஆனா உங்க படத்துல மத பேய் படத்தில் கண்டிப்பாக எல்லா படத்துலையும் ஒரு கவிச்சி பாட்டு கவிச்சி இருக்கு இந்த ஃபார்முலாவை நீங்க எங்க கண்டுபிடிச்சிங்க மீனாட்சி ஃபர்ஸ்ட் இந்த பாட்டு எல்லாம் இருக்குன்னு கேட்கறது நீங்கள் தான் மைக்கை பிடிச்சிட்டு இல்லை அரண்மனை வந்து நான் ஆசை ஃபர்ஸ்ட் எடுக்க பிளான் பண்ணது என்னன்னா வழக்கமா ஆரர் படம்னா என்ன இருக்கும் ஒரு பாலடைஞ்ச பங்களா டார்க்கு ஒரு பயப்படுத்துகிற மாதிரி ஒரு அழகா இந்த பேய்னாலே ஒரு பயம் நான் இந்த ஃபார்முலா ஐ வாண்ட் டு பிரேக் இட் என்ன ஏன் பேய் படனால் ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடாதா கிராண்டியாக இருக்கக்கூடாதா நல்ல அழகான ஃபேஸஸ் இருக்கக்கூடாதா அந்த பேய்யை வர அந்த ஆர்டிஸ்ட் அவங்களே அழகாக இருக்கக்கூடாதா இதெல்லாம் தான் காரணம் இன்னொன்று என்னோட படங்கள் பேசிக்காக அழகியல் அது படத்தில் நிற்கிற ஹீரோவாகட்டும் ஹீரோயின் ஆகட்டும் கேரக்டர் ஆகட்டும் ஹியூமர் ஆர்டிஸ்ட் ஆகட்டும் யாராக இருந்தாலும் அவங்க எல்லாருமே அழகாக இருக்கணும் தான் ஆசைப்படுவேன் யாரையுமே அது ஒரு ஒரு கோமாளித்தனமாக ட்ரெஸ் பண்ணுறதோ அசிங்கப்படுத்துறதோ எனக்கு பிடிக்காது என்னோடய படம் வந்து இட்ஸ் ஷார்ட் சார்ட் ஆஃப் ஒரு ஒரு அழகு அழகான ஒரு ப்ராஜெக்டாக இருக்குன்னு ஆசைப்பட்றேன் அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த சாங் வர்றது இட்ஸ் நேச்சுரல் திங் யோகி பாபு சார் மாதிரியே இப்போ பாதியும் விடவே மாட்டேங்கிறீங்களே அவர் போக மாட்டேங்கிறாரா இல்லை நீங்கள் விட மாட்டேங்கிறீங்களா சுந்தர் சி சார் நல்லா இருக்கிற காம்பினேஷன் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதுல என்னங்க பிரச்சனை அதனால தான் கேட்கறாரு உங்கள் வகையிலருந்து இல்லை இப்போ தான் அதான் தமனா ராஷிகனா யோகி வி டிவி எல்லாருக்கும் கூடயும் நான் கன்னிசாக படம் பண்ணுறேன் நீங்கள் இருக்கு இந்த ஸ்டேஜில் இருக்கிற எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் தெரிஞ்சு சந்தோஷ் பிரதாப் மட்டும் தான் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து வந்திருக்காரு இனி அவரும் பார்த்தீங்கன்னா எல்லா கூடத்துலையும் வருவார் எனக்கு அந்த கம்ஃபர்ட் சோனுங்கிறது ரொம்ப பிடிக்கும் என்ன புரிஞ்சுக்கிட்ட ஆர்டிஸ்ட் கூட புரிஞ்சுக்கிட்ட டெக்னீஷியன்ஸ் கூட ஒன்று இப்போ கேமராமேன் ஆகட்டும் ஒர்க் என் கூட ஒர்க் பண்ணுற ப்ரொடக்ஷனில் இருக்கார் பாலகோபி ஆகட்டும் மணி எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிகினிங்லேருந்து என் கூட ஒர்க் பண்ணுறவங்களாம் ஸோ இஸ் நேச்சுரலாக விச்சும் இருக்காரு என் முதல் படத்துலேயும் என் கூட தான் இருக்காரு ஸோ இட்ஸ் நேச்சுரல் ப்ராசஸ் ஆமாம் உங்களுக்கு தான் ஒரு கேள்வி கவுண்டமணி சார் முதல் யோகி பாபு வரை உங்களுடைய இந்த காமெடி பயணம் எப்படி இருந்தது சொல்ல முடியுமா கொஞ்சம் குறிப்பிட்டு ஒவ்வொருத்தரையும் நான் ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் நான் நானா தான் இருக்கேன் என்ன மாத்துறது வந்து இயக்குநர்கள் கையில இருக்கு ஸோ அவங்க எங்கிட்ட என்ன மாதிரி வேலைகள் வேணும்னு கேட்குறாங்களோ அது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் செய்கிறேன் அதுதான் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய ட்ராவலுக்கு ஒரு காரணம் மேல் ஆர்டிஸ்ட் பற்றி சொல்லுங்க நடிகர்கள் உங்க கூட சார் முதல் யோகி பாபா வரை எல்லாருமே டேலண்டட் பர்சன்ஸ் சொல்கிறேன்னா இப்போ காமெடியா வந்து சாதாரணமாக எல்லாரும் டக்குன்னு காமெடி ஆர்டிஸ்ட்னு சொல்லிட்டு வர முடியாது அவங்களுக்கு தனி திறமைகள் இருந்தால் மட்டுமே தான் அவங்க வந்து மக்களுக்கு நடுவில் அவங்களுக்கு பிடிச்ச நடிகர்களாக வாழ முடியும் அப்படி இருக்கிற பட்சத்தில் கவுண்டமணி சார்லேருந்து இன்றைக்கி யோகி பாபு அவர் வரைக்குமே வந்து உங்களுக்கு பிடிச்சதுனால தான் இப்போ அவரை பற்றி எங்கிட்ட கேட்குறீங்க சரியா உங்கள் எல்லாருக்கும் அவரை பிடிக்கிறது இல்லையா அப்போ அவர்கிட்ட ஏதோ ஒரு திறமைகள் இருக்குது திறமைகள் இல்லாமல் யாருமே வந்து காமெடி நடிகராக வர முடியாது நீங்கள் வந்து தேவி படத்தில் வந்து ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கீங்க அதுலேருந்து இது எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் தேவிக்கும் இந்த படத்துக்கும் கனெக்ஷனே கிடையாது ஆக்சுவலி ஐ திங்க் த ஜோனர் இஸ் த சேம் இட்ஸ் ஹாரர் காமெடி பட் அது தவிர கனெக்ஷனே கிடையாது பெங்கால் டைக்கர் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருக்கீங்க ஸோ இந்த படத்திலையும் சேர்ந்து ஆக்ட் பண்ணியிருக்கீங்க நீங்கள் அந்த ஸ்டேஜில் பேசும்போது சொல்லிருந்தீங்க எனக்கு ரொம்ப கம்ஃபோர்ட் ராஷிக் கண்ணா ஸோ எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ண முடியும் அப்படின்னு ஸோ வேறு இந்த செட்டில் வேறு யாருகிட்டையும் இங்கே ஷேர் பண்ண விஷயங்கள் இருக்கா அவங்க தான் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபோர்ட்டாக இருந்தாங்களா ஐ டி யூல் ஆவ்டஸ் இ த ஃபீல் பிகாஸ் ஐ மீன் ஐ டை டுன் ஒன் த ஒன் இ மோட் டூ ஆட் தௌம் திங் தி திங்க் இஸ் ராஷி நானும் கண்டிப்பாக இது இந்த படத்துக்கு அப்புறம் நிறையா பேர் நமக்கு மெனி மோர் காம்பினேஷன் இல்லை ஹீரோஸ்க்கு இப்படி காம்பினேஷன் இருக்கும் அந்த மாதிரி ஐ ஆம் ஹோப்பிங் இந்த படத்துக்கு அப்புறம் நாங்கள் ரெண்டு பேருக்கு காம்பினேஷன் வச்சுக்கிட்டு இன்னும் நிறையா படங்கள் எடுப்பாங்க பிகாஸ் ஐ திங்க் த மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் திங் இஸ் போத் ஆஃப் போத்தவாஸ் ஆர் வெரி செக்யூர் ஆக்டர்ஸ் அண்ட் ராஷியோட ஜேர்னி நான் பார்த்துருக்கேன் ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கு ஏன்னா இந்த மேடையில வந்து இவ்வளோ தமிழ் பேசுறது இவ்வளோ அவங்களோட டெடிகேஷன் அவங்களோட ஃபிட்னஸ் பற்றி இருக்கலாம் அவங்களோட பேசுற டைலாக்ஸ் பற்றி இருக்கலாம் அந்த மாதிரி டெடிக்கேஷன் நான் பார்த்ததே இல்லை இந்த ரீசெண்ட் டைம்ஸ் இட் ஓன் அண்ட் ஐ by இன்ஸ்பயர்ட் And uh, when we did a film together, we mm -hmm. genuine or a bond formed. And of course, you know we're not like chuddy buddies. We don't talk every day. But uh, whenever we meet, or a room of fondness, or a comfort, or a or a layery or a person she is. So um, uh, we don't have any interesting anecdotes from the film, but actually share a very strong bond with Rashi. Rashid. Uh, Rashid. இல்லை நான் அப்போயே சொல்லிவிட்டேங்க அரண்மனைங்கிறது ஃபீமேல் சென்ட்ரிக் அது வந்து அதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க அது ஹீரோவும் கூட வருவாங்க நிறைய அதனால் அதுக்கு நான் ஸ்கிரிப்ட் பண்ணும்போதே அந்த மாதிரி தான் வருது கதை தான் தீர்மானிக்குது எல்லாமே நாளைக்கே வந்து இந்த படம் வந்து ஓகே ஒரு திடீர்னு ஒரு மேல் சென்ட்ரிக்காக ஒரு ஸ்கிரிப்ட் அமைச்சிதுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஹீரோ இருப்பாங்க அவ்வளோதான் ஸ்கிரிப்ட் டிசைட்ஸ் எவ்வள்திங் எல்லா லாங்குவேஜும் ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆகுது இது மொத்தம் வந்து அஞ்சு லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுது தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடம் அண்ட் ஹிந்தி அஞ்சு லாங்குவேஜ்லயும் ஒரே நேரத்துல ரிலீஸ் ஆகுது நான் அப்படி செட்டப் பண்ணல போக பொண்ணு செட்டப் பண்ணியிருந்தா போகும்போது பொண்ணு வரும்போது ஆம்லைன் வரும் இது ஒரிஜினலா நடந்தது அதனால ரெண்டு பொண்ணாக போய் கரெக்ட் நன்றி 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 வாழ்த்துக்கள்